வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவில் இருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது வந்து சமுத்திர முத்திரை. இந்த முத்திரை வந்து மிக முக்கியமான உள்ள முத்திரை. இது வந்து பெண்களுக்குன்னே உள்ள முத்திரை. இந்த முத்திரை இந்த முத்திரையோட பயன்களை பார்ப்போம். கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னாலும் அதை போக்குறதுக்கு அந்த நீர்க்கட்டி வந்து சுருங்க செய்ய வைக்குது. அதே கர்ப்பப்பை வந்து ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கல் கர்ப்பப்பை வந்து வீக்காகி இறங்கிடுச்சு அப்படிங்கும் போதும் இந்த முத்திரை வந்து செய்யலாம். அப்புறம் வந்து க கர்ப்பப்பையில் வந்து இந்த பைப்ராய்டு கட்டி அது மாதிரி இருக்குனாலுமே இந்த முத்திரை வந்து செஞ்சு வரணும். அதே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாட்டர் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குது, வாட்டர் அதிகமாக இருக்குது, இல்லை குறைச்சலாக இருக்குது அப்படின்னாலும் இதை செஞ்சாலுமே வாட்டர் வந்து மெயின்டைன் ஆகும். இந்த நீர்த்தன்மை வந்து பாடியில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த முத்திரையோட பயன்கள். அது பிசிஓடின்னு சொல்லக்கூடியது எல்லாத்துக்குமே இது செய்யலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்காக உள்ள முத்திரை. இது இது ஒரு மிகவும் சிறந்த முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல நம்மளுடைய சுண்டு விரல் சுண்டு விரலும் நல்லா மடக்கி அதுக்கு மேலே கட்டை விரல் வைக்கணும். இது மாதிரி இந்த கையிலையும் அதே பொசிஷன் பண்ணிக்கிறோம். அதே இந்த கையிலையும் இந்த பொசிஷன் இப்படி பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு முத்திரை இது மாதிரி பண்ணிவிட்டு நம்மளுடைய இடது கையை மேல் வலது கையை இப்படி வைக்கணும். இப்படி வச்சுருக்கணும். இப்படி வைக்கிறது பேர் தான் சமுத்திர முத்திரை அப்படின்றது பேர் சொல்கிறது. மறுவாட்டி செய்கிறேன் பாருங்கள். நம்ம சாதாரணமாக எப்பயுமே வந்து முத்திரை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையெல்லாம் கையை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமாக வச்சுட்டு செய்யும்போது வச்சுக்கணும். நம்மளுடைய சுண்டு விரல் மேல் கட்டை விரல் கரெக்டாக இந்த இடத்துல தான் வைக்கணும், மடக்கிக்கணும். இந்த விரல் பாக்கி விரல் நின்றுக்கணும். அதே இந்த கையில் வலது இடது கையிலையும் அது மாதிரி. அப்போ இடது கை மேலே வலது கையை இப்படி வைக்கணும். இதை இப்படி வச்சுருக்கணும். இந்த முத்திரையை வந்து ஏதாவது ஒரு ஆசனாஸில் செய்கிறது சிறந்தது. இப்போ நான் இருக்கிற ஆசனாஸ் வந்து பத்மாசனாவில் உட்காந்து இந்த முத்திரையை நான் செய்கிறேன். பத்மாசன ஆசனாஸில் செய்யும் பொழுது இதோடைய பயன் வந்து அது நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான பயன்களையுமே நீங்கள் பெறலாம். முத்திரையை இப்போ வந்து வஜ்ராசனா இல்லாட்டி பத்மாசனாவில் செய்யலாம். இப்போ நான் பண்ணியிருக்க பொசிஷன் வந்து பத்மாசனா பொசிஷனு. இந்த பொசிஷனில் வந்து முத்திரையை நீங்கள் பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிடம் வரலும் பத்மாசனா ஆசனாவில் இதை செய்யுங்க. இந்த முத்திரையை இந்த முத்திரையை வந்து செய்வதனால மேற்கொண்ட அனைத்து பலன்களையும் முழுமையாக நீங்கள் வந்து பெறலாம். இது பெரும்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஓவராக வந்து ப்ளீட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த முத்திரையை செஞ்சால் இதுவுமே கண்ட்ரோலுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் இந்த முத்திரையை செய்யுங்க. பயன்களையும் பலன்களையும் எங்களுடைய கமெண்டில் தெரிவிங்க. மேலும் வந்து உங்களுடைய வேறு எதுவும் உங்களோட முத்திரைகள் வேணும் அப்படின்னாலும் அதையும் எங்களுக்கு தெரிவிங்க. அது சம்மந்தப்பட்ட முத்திரைகளையும் நாங்கள் போடுறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.